ரோஜா பூ கொண்டு வந்தே எங்கள் ராஜேஸ்வரியை பூஜை செய்தார். ரோஜா பூவால் பூஜை செய்தார் எங்கள் ராஜேஸ்வரியை பூஜை செய்தார். தேசாதி தேசம் மெச்சும் ஒரு ராஜா போல வாழச் செய்தார். முல்லை பூ கொண்டு வந்தே எங்கள் மோகனாங்கியை பூஜை செய்தார். முல்லை பூவால் பூஜை செய்தார் எங்கள் மோகனாங்கியை பூஜை செய்தார். இல்லை என்று சொல்லாமலே அவள் அள்ளி அள்ளி அளித்திடுவாள். மறிக்கோழுந்து கொண்டு வந்தே எங்கள் மனோன்மணியை பூஜை செய்தார். மறிக்கோழுந்தால் பூஜை செய்தார் எங்கள் மனோன்மணியை பூஜை செய்தார். திருக்கோலம் கொண்டு அங்கே அவள் தினந்தோறும் வந்திடுவாள். ஜாதி பூ கொண்டு வந்தே எங்கள் ஜோதி அவளை பூஜை செய்தார். ஜாதி பூவால் பூஜை செய்தார் எங்கள் ஜோதி அவளை பூஜை செய்தார். ஓதி உணரா வித்தை எல்லாம் தந்து மேதை என்று ஆக்கிடுவாள். மகிழம் பூ கொண்டு வந்தே எங்கள் மாதங்கியை பூஜை செய்தார். மகிழம் பூவால் பூஜை செய்தார் எங்கள் மாதங்கியை பூஜை செய்தார். மனமாகாத கண்ணியக்கு திருமணம் அவள் நடத்தி வைப்பாள். தாழம் பூ கொண்டு வந்தே எங்கள் தாக்ஷாயணியை பூஜை செய்தார். தாழம் பூவால் பூஜை செய்தார் எங்கள் தாக்ஷாயணியை பூஜை செய்தார். வாழா பெண்ணை நாதனுடன் அவள் சேர்த்து வாழ வைத்திடுவாள். பத்திரம் பல கொண்டு வந்தே எங்கள் பகவதியை பூஜை செய்தார். பத்திரம் பலவால் பூஜை செய்தார் எங்கள் பகவதியை பூஜை செய்தார். சித்திரை போல் உள்ளவர்க்கு அவள் புத்திர பாக்யம் செய்திடுவாள். தாமரை பூ கொண்டு வந்தே எங்கள் ஷியாமளியை பூஜை செய்தார். தாமரை பூவால் பூஜை செய்தார் எங்கள் ஷியாமளியை பூஜை செய்தார். தாமரதம் செய்யாமலே அவள் தாலி பிச்சை தந்திடுவாள். மல்லிகை பூ கொண்டு வந்தே எங்கள் மகேஸ்வரியை பூஜை செய்தார். மல்லிகை பூவால் பூஜை செய்தார் எங்கள் மகேஸ்வரியை பூஜை செய்தார். பில்லி சூன்யம் ஏவல் எல்லாம் அவள் பின்னாலே ஓடச் செய்வாள். செண்பக பூ கொண்டு வந்தே எங்கள் அம்பிகையை பூஜை செய்தார். செண்பக பூவால் பூஜை செய்தார். எங்கள் அம்பிகையை பூஜை செய்தார். ஜென்மாந்திர பாவம் எல்லாம் அவள் தீர்த்து விலக்கி ஓட்டிடுவாள். பாரிஜாதம் கொண்டு வந்தே எங்கள் பார்வதியை பூஜை செய்தார். பாரிஜாதத்தால் பூஜை செய்தார். எங்கள் பார்வதியை பூஜை செய்தார். பால ரூபம் கொண்டு மேனம் பாவம் எல்லாம் போக்கிடுவாள். அரளி பூ கொண்டு வந்தே எங்கள் அபிராமியை பூஜை செய்தார். அரளி பூவால் பூஜை செய்தார். எங்கள் அபிராமியை பூஜை செய்தார். அளவில்லாத செல்வத்தை அவள் அகமகிழ தந்திடுவாள். செம்பரத்தை கொண்டு வந்தே எங்கள் சண்டிகையை பூஜை செய்தார். செம்பரத்தையால் பூஜை செய்தார். எங்கள் சண்டிகையை பூஜை செய்தார். தந்திரமாய் நம் கனவில் வந்து அவள் அந்த ரங்கம் சொல்லிடுவாள். மாதுளம் பூ கொண்டு வந்தே எங்கள் மாதாவை நாம் பூஜை செய்தாள். மாதுளம் பூவால் பூஜை செய்தார். எங்கள் மாதாவை நாம் பூஜை செய்தாள். மங்கள வாழ்வு தந்து அவள் மனமகிழ செய்திடுவாள். மருதாணி பூ கொண்டு வந்தே எங்கள் மீனாட்சியை பூஜை செய்தாள். மருதாணி பூ.